ரோஹிணிக்கு ஒரு சரியான ஆப்பு நம்ம மீனா வைக்கணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ரோஹிணியோட ஆட்டம் நாளுக்கு நாள் ரொம்ப அதிகமாக போய்கிட்டு இருக்குது. அண்ட் கிறிஷோட விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு லெவலுக்கு மேலே போய் கிறிஷ்க்கு கொடுக்கக்கூடாத தண்டனை அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமே இதுக்கு எல்லாத்துக்கும் அவங்களுக்கு ஒரு சரியான தண்டனை கிடைச்சாகணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. சீக்கிரமே அது நடக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ லாஸ்ட் எபிசோட் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் கிடையாது. நம்ம சுருதி போய் அவங்க அம்மா கிட்ட சண்டை போடுறாங்க. எப்படி நீ இப்படி பண்ண போச்சு, உன்னால என்னோட லைஃப்ல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லாத ஒரு விஷயத்த நீயே கற்பனை பண்ணி அதை ஒரு பிரச்சனையாக்கி தேவையில்லாம பெரிய பிரச்சனையா மாற்றி விட்டுறாத அப்படின்ற மாதிரி சுருதி அவங்க அம்மா கிட்ட சண்டை போடுறாங்க. அவங்க அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா அவங்க அவங்க தரப்பு நியாயத்தை சொல்றாங்க. நான் வந்து இப்படிலாம் நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஆனா அதற்கு சுருதி என்ன சொல்றாங்க அப்படின்னா நீ இப்படியெல்லாம் நடந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி செஞ்சேன்னா கண்டிப்பா அது அப்படிதான் நடந்துக்கும். ஸோ அதனால நீ அப்படிலாம் எதுவுமே யோசிக்காத, நீ உன் வேலையை மட்டும் பாரு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சுருதி சொல்லிட்டாங்க. ஸோ சுருதி சொன்னதுக்கப்புறம் அவங்க சும்மா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டாங்க. நிச்சயமாக அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அவங்க யோசிக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரபி அண்ட் சுருதி இவங்க பக்கம் வரணும், இவங்க கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்போ இருந்து இப்போ வரைக்கும் எல்லா பிளானும் திட்டம் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பல பிளான் தோத்தாலும் சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பாசிட்டிவாக நடந்திருக்குது. ஸோ அதை ஒரு ப்ரூஃபாக வச்சு தான் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த பிளானை போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ சீக்கிரமே இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு காலம் ஆரம்பிக்க தான் போகுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மனோஜை சீஃப் கெஸ்ட்டாக ஒரு ஸ்கூலில் கூப்பிட்டுருக்காங்க. அது எந்த ஸ்கூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிறிஷ் எந்த ஸ்கூலில் படிக்கிறாரோ அந்த ஸ்கூலுக்கு தான் நம்ம மனோஜ் சீஃப் கெஸ்ட்டாக போகிறாரு. அண்ட் அதை விட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மீனா அதே ஸ்கூலுக்கு தான் பூ டெக்கரேஷன் பண்ண போகிறாங்க. ஏன்னா அந்த ஸ்கூலில் தான் இப்போ ஃபங்க்ஷன் அப்படின்ற மாதிரி மீனாவுக்கு தகவல் கிடைச்சிருக்குது. ஸோ அதனால மீனாவும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நான் அந்த ஸ்கூலுக்கு டெக்கரேஷன் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மனோஜ் நான் அந்த ஸ்கூலுக்கு தான் சீஃப் கெஸ்ட்டாக போகிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஆனால் இவர் அந்த ஸ்கூலுக்கு தான் போகிறாரு அப்படின்றது மீனாவுக்கும் அல்லது மீனா அந்த ஸ்கூலுக்கு தான் பூ கட்ட போகிறாங்க அப்படின்ற மாதிரி மனோஜுக்கோ யாருக்குமே தெரியாது. அண்ட் அதை விட இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நடக்கிற பிரச்சனைகள் எல்லாமே யாருக்குமே தெரியாது, ரோஹிணிக்கு மட்டும்தான் தெரியும். அண்ட் ரோஹிணியும் இப்போ அந்த ஸ்கூலுக்கு இவங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சுன்னா நிச்சயமாக அது பெரிய பிரச்சனை தான். ஏன்னா ரோஹிணி வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த பிரச்சனையினால் நமக்கு எந்த ஒரு விஷயமும் நடக்காது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் இதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ப்ராப்ளமே ஆரம்பிக்க போகுது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ மறுநாள் பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து ஒரு நாய்கிட்ட வம்பிழுப்பார். எப்படி அப்படின்னா அவர் வந்து ஸ்பீச் கொடுக்கும்போது ஒரு நாய் வந்து வெளியே குலைச்சிக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த நாயை மனோஜ் பார்ப்பார். அப்போ மனோஜ் என்ன முடிவாக பண்ணுவார் அப்படின்னா இந்த நாய் தான் நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாயை கலை கொண்டு எரிஞ்சிட்டு வந்துடுவார். அண்ட் அது மட்டும் கிடையாது, வீட்டில் எல்லாரும் சத்தம் போடுவாங்க. அவங்க சத்தம் போடுறது மட்டும் இல்லாமல் அந்த நாயோட ஓனரே வந்து சத்தம் போடுவார். என்னப்பா இப்படி பண்ணிட்டேன், ஒரு வாயில்லாத ஜீவனை எப்படிப்பா அப்படி எரிய போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி அவரும் சத்தம் போடுவார். அண்ட் அண்ணாமலையும் ஒழுங்கு மரியாதை ஐநூறுரூவா குர்றா அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரிக்கு கொடுக்க வச்சிருவாரு. அண்ட் மனோஜுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது, கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அங்கேயும் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா இந்த நாய் தான் என் கூட முதல்ல ஒம்புழுத்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவார்.
ஏன்பா நாய் ரோட்டில் குலைச்சதுக்கும் நீ இங்கே பேச்சு போட்டி நடத்துறதுக்கும் என்னப்பா சம்மந்தம்? ஏதாவது வந்து நீ சொல்கிற விஷயங்கள் சரியாக இருக்குதா, நீ சொல்கிற விஷயங்கள் ஒத்து போகிற மாதிரி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு வேற அவர் காசு வேற வாங்கிட்டு போயிடுவார். அண்டு மறுநாள் மனோஜ் கீழே வாக்கிங் போகிறேன் அப்படின்ற மாதிரி போகும்போது அந்த நாய் பார்த்துக்கிட்டே இருக்கும். இவன் தானே நம்மளை வந்து கள்ளக்கொண்டு எரிஞ்சான் அப்படின்னு சொல்லிட்டு நாய்க்கு வந்து நல்லா தெரியும். ஸோ இவன் தான் நம்மளை கள்ளக்கொண்டு எரிஞ்சிருக்கான், இவனை நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை ஓட விட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் அவரை கடிச்சு வச்சிரும். ஸோ மனோஜ் வந்து பெரிய ஷாக்கில் இருப்பார். அது போக பார்த்தீங்கன்னா அவரை கூட்டு போய் வீட்டில் போய் வச்சு அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது டாக்டர் ரொம்ப தெளிவாக சொல்லிடுவார், இவரை கடித்த நாய்க்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு, இவரை கடித்த நாய்க்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து மனோஜையும் பாதிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி டாக்டர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுவார். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த நாய்க்கும் எதுவும் ஆகாமல் பார்த்துக்கிறனும் மனோஜுக்கும் எதுவும் ஆகாமல் பார்த்துக்கிறனும் அப்படின்றத அவர் கண்டிப்பாக உறுதியாக சொல்லிடுவார். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அந்த நாயை வந்து நம்ம மனோஜ் தான் பார்த்துக்கிடுவார். பட் இருந்தாலும் அதில் ஒரு சின்ன பிரச்சனை, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாய் ஒரு வேளை செத்து போச்சு அப்படின்னா மனோஜோட உயிருக்கும் ஆபத்து இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த டாக்டர் சொல்லிடுவார். ஸோ இதுலேயே மனோஜ் வந்து அரண்டுருவார், என்னடா அது நாய் செத்து போச்சு அப்படின்னா அது எப்படிங்க டாக்டர் நாய் செத்து போச்சு அப்படின்னா எனக்கு எதுக்கு இந்த பாதிப்பெல்லாம் வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லுவார். உடனே வந்து டாக்டர் தெளிவாக சொல்லிடுவார், இங்கே பார்ப்பா அப்படிலாம் கிடையாது, ஸோ இந்த நாய் கடிச்சதுனால தான் உனக்கு இப்போ இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அண்ட் அந்த நாய் கடிச்சு உனக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகுது அப்படின்னா சீக்கிரமே நீ நாயாக மாறுறது கூட வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த டாக்டர் சொல்ல மனோஜ் வந்து பெரிய ஷாக் ஆயிடுவார். என்னடா அது இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, இது எப்படா சாத்தியம் அப்படின்ற மாதிரி அவர் அதுலேயே பெரிய ஷாக்கில் இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மனோஜ் அடுத்த கட்டமாக என்ன பண்ணுவார் அப்படின்னா அவரோட ஒவ்வொரு ஆட்டிடியூடும் நாய் பண்ணுற மாதிரியே தான் இருக்கும். அவர் ஒவ்வொரு விஷயமும் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நாய் எப்படி பண்ணுமோ அதே மாதிரி தான் பண்ணுவார். ஸோ எல்லாருக்குமே வந்து ஒரு டவுட் வரும், என்னடா இது இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள முத்து முதற்கொண்டு எல்லாருமே பார்ப்பாங்க, டே இவனுக்கு ஏதோ ஆச்சுடா, இவனுக்கு ஏதோ ப்ராப்ளம்டா அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மனோஜோட ஆட்டிடியூட் இருக்கும். அண்ட் இருந்தாலும் அவர் வந்து நாயாலாம் மாற மாட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஜஸ்ட் லைக் இது ஒரு காமெடிக்காக மட்டும்தான் நடக்குது, மற்றபடி இதில் வந்து சொல்கிற மாதிரி எந்த விஷயமும் கிடையாது. இதில் நடக்க போகிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க இல்லையா, ஸோ அந்த ஃபங்க்ஷனில் கிரிஷை பார்க்கணும். அதுதான் வந்து இது வந்து மெயின் கான்செப்ட். ஸோ கிரிஷை பார்த்தா தான் ரோகிணி வந்து மாட்டுவாங்க, இல்லை அப்படின்னா ரோகிணி வந்து தப்பிச்சிருவாங்க. ஸோ ரோகிணி மாட்டணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி ஒரு ஃபங்க்ஷனை ஏற்பாடு பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதில் மட்டும் ரோகிணி வந்து மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இல்லை அப்படின்னா ரோகிணி இதுலேயும் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புக்கு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா ரோகிணியை பொறுத்தவரும் ஒரு விஷயம் நல்லாவே தெரியும், ரோகிணிக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதை வந்து டைரக்டர் பார்த்துக்கிடுவார், அழகாக வந்து ரோகிணியை காப்பாற்றிடுவாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால ரோகிணி இந்த விஷயத்துல இருந்தும் தப்பிக்கிறதுக்கு வந்து ரொம்ப வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. நம்ம எதிர்பார்த்த விஷயத்தை தவிர்த்து நம்ம எதிர்பாராத விஷயங்கள் தாங்க நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ வரைக்கும் சீரியல் அப்படி தானே போகுது, எல்லாமே ரோஹிணிக்கு ஆதரவாக, ரோஹிணி என்ன நினைக்கிறாங்களோ அந்த விஷயத்துக்கு ஆதரவாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ரோஹிணி என்ன நினைச்சாலும் சரி, ரோஹிணி வந்து புதுசு புதுசாக பிளான் போட்டாலும் சரி, அது மட்டும் கரெக்டாக நடக்கும். மற்ற யார் என்ன பிளான் போட்டாலும் சரி, என்ன விஷயம் சொன்னாலும் சரி, அது மட்டும் நடக்காமல் போயிடும்.
அண்ட் அதே இடத்துல நம்ம முத்துவோ அல்லது மீனாவோ ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்களுக்கு எதிராகவே நடக்கும். இப்போ மீனா வந்து ஒரு பிளான் பண்ணி ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை கெடுக்கிறதுக்கு என்னெல்லாம் நடக்குமோ அது பக்காவாக நடக்கும். ஆனால் ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. அவங்க என்ன விஷயம் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அந்த விஷயம் கரெக்டாக நடக்கும். அவங்களுக்கு என்ன விஷயம் வேணும்னு நினைக்கிறாங்களோ அந்த விஷயம் சரியாக நடக்கும். ஸோ ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் அப்படி தாங்க இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் ரோஹிணி விஷயத்தில் அப்படி தான் நடக்க போகுது. ஆனால் முத்து மீனா விஷயத்தில் அப்படி கிடையாது. அவங்க எது நடக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதுதான் இவங்களுக்கு வந்து கரெக்டாக நடக்கும். அவங்க எது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அது என்றைக்குமே நடக்காது. அவங்க நினைச்சாலும் நடக்காது, கூட யார் ஹெல்ப் பண்ணாலும் அவங்களுக்கு நடக்காது. ஏன்னா அப்படிதான் டைரக்டர் கொண்டு போய்கிட்டு இருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் அதே மாதிரி கொண்டு போனாங்க அப்படின்னா நிச்சயமாக நமக்கே வந்து ஒரு இரிட்டேட்டிங்காக இருக்கும். என்னடா அது இதே விஷயத்தை ரிப்பீட்டடாக நாங்கள் எவ்வளோ நாள்ரா பார்ப்போம். ஏன்னா ரோஹிணி இப்போ மாட்டினா மட்டும்தான் இதுக்கப்புறம் கதை வந்து நகரும். இல்லை ரோஹிணி இப்பயும் மாட்டலை அப்படின்னா ஒரு கட்டத்தில் நமக்கே வந்து வெறுப்பாயிரும். என்னடா அது இவ்வளோ பிரச்சனை நடந்தாலும் நீங்கள் என்ன பண்ண போறீங்க, ரோஹிணியை கடைசியாக காப்பாற்ற போறீங்க, அதானே பண்ண போறீங்க, ஸோ இதுக்கு எதுக்கு நாங்கள் பார்த்துக்கிட்டு அப்படின்ற மாதிரி நமக்கே ஒரு மாதிரி இரிட்டேட்டிங் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்றது நம்மளோட ஆசை. இந்த முறை ரோஹிணிக்கு பெரிய தண்டனைகள் வந்து எதுவும் கிடைக்க போகிறது கிடையாது. அட்லீஸ்ட் குறைஞ்ச அளவுக்காக தண்டனை கிடைக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. ஸோ கிறிஷ் ஒருவேளை நம்ம மீனாவையோ அல்ல நம்ம மனோஜையோ பார்க்குறாரு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க கிட்ட போய் பேசணும் அப்படின்னு சொல்லி தான் பார்ப்பாரு. ஒருவேளை அவர் போய் பேசுறாருன்னா இவங்க பேசுவாங்களா? கண்டிப்பாக மீனாவை பார்த்தாங்கன்னா மீனா பேசுவாங்க. ஆனால் மனோஜ் பேச மாட்டார். மனோஜ் பையன் மனோஜ் மனோஜ் என்ன சொல்லிடுவார் அப்படின்னா, இந்த பையன் எனக்கு யாருன்னே தெரியாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவார். இந்த பையன் நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாது, இந்த பையன் எனக்கு யாருன்னே தெரியாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவார். ஆனால் மீனா அப்படி கிடையாது. ஆனால் மீனா கண்ணில் மட்டும் பாருங்களேன், கிறிஷ் வந்து படமாட்டார். மனோஜ் கண்ணில் படுவார், மனோஜும் வந்து பார்ப்பாரு. ஆனாலும் ஓ இந்த ஸ்கூலில் தான் அவனை சேர்த்து விட்டுருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதோட நிப்பாட்டாம அப்போது வீட்டில் போய் வந்து சொன்னார்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா கிறிஷ் வந்து கண்டிப்பாக அங்கே போய் பார்ப்பாரு. ஸோ மனோஜ் வந்து பீஸ் பீஸ் கொடுக்கும்போது பார்ப்பாரு. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி ரோஹிணிக்கு வந்து இந்த விஷயம் தெரிய வருது, ரோஹிணிக்கு வந்து மனோஜ் தான் சீஃப் கெஸ்ட்டாக போகிறார் அப்படின்ற விஷயம் தெரிய வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக ரோஹிணி என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? மனோஜை போக விடாமல் என்ன விஷயங்கள்லாம் பண்ணணுமோ அது எல்லாத்தையும் கண்டிப்பாக பண்ணுவாங்க. மனோஜ் போனால் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அது பிரச்சனை அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ அதனால மனோஜ் போகாமல் இருக்க என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுவாங்களோ அதெல்லாம் நிச்சயமாக செய்வாங்க. அதே மாதிரி இனி அடுத்தடுத்து ரோஹிணிக்கான பாசிட்டிவான விஷயங்கள் ஒன்று கூட நடக்க போகிறது கிடையாது. இனிமேல் எல்லாமே அவங்களுக்கு வந்து எதிரான விஷயங்களாக மட்டும்தான் நடக்க போகுது. ஏன் அப்படின்னா இதுக்கப்புறம் வந்து அவங்க ரோஹிணிக்கு ஆதரவாவோ அல்லது ரோஹிணிக்கு வந்து பாசிட்டிவாவோ என்ன விஷயங்கள் கொண்டு போனாலும் ஆடியன்ஸ் யாருமே பார்க்க மாட்டாங்க. ஸோ ஆடியன்ஸ்க்கே தெரியும் என்னடா அது இவங்க ரிப்பீட்டடாக இதே விஷயத்தை கொண்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிச்சிடும், கொஞ்சம் இரிட்டேட்டிங் ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால இதுக்கப்புறம் ரோஹிணிக்கு பாசிட்டிவாக என்ன கொண்டு வந்தாலும் அது வேலைக்கே ஆகாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ சீக்கிரமே ரோஹிணி வந்து மாட்டணும் அப்படின்ற நம்மளோட ஆசை நிறைவேறுச்சுன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அண்ட் நாளைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பெரிய ட்விஸ்ட்டுங்க, நம்ம எதிர்பார்க்காத ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனோஜுக்கு நாயில் காலில் வந்து அந்த நாய் கடிக்குது இல்லையா, அதுதாங்க அதுதான் நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மனோஜுக்கு இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மனோஜுக்கு வந்து இப்படி நடந்துருச்சு, நாய் வந்து மனோஜை கடிச்சிருச்சு. அப்போ டாக்டரும் வந்து சொல்லிட்டாங்க, ஸோ இவர் வந்து இப்படி தான் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த டாக்டருக்கு வந்து ஒரு பெரிய இன்ஃபர்மேஷன் போது அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனோஜை கடிச்ச நாய் வந்து செத்து போச்சு அப்படின்ற விஷயம் போகுது.
அதை டாக்டரே பெரிய ஷாக்கில் இருக்கார். என்னப்பா அது நான் தான் சொன்னேன்ல அந்த நாய்க்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாதுன்னு சொன்னேன்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, சார் நானும் வராமல் தான் சார் பார்த்துக்கிட்டேன், பட் என்னையும் மீறி வந்து அந்த நாய்க்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவார். ஸோ அவர் சொல்லி, எப்பா இல்லைப்பா என்னால் எதுவுமே பண்ண முடியாதுப்பா, நான் வந்து இப்படி தான் பண்ணணும்னு நினச்சேன், பட் என்னால் இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாதுப்பா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு கையை வச்சுட்டு போயிடுவார். ஸோ இது மனோஜுக்கு பெரிய ஒரு அசிங்கம் அப்படின்றத சொல்லிதாகணும். ஏன்னா மனோஜ் வந்து கொஞ்சம் கூட இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சி கூட பார்க்கல. ஸோ மனோஜும் பெரிய ஷாக்கில் இருக்கார். அவர் வந்து ஃபோன் பண்ணுறாரு. அந்த நாயோட ஓனர் வந்து மனோஜுக்கு ஃபோன் பண்ணி தான் சொல்கிறாரு, எப்பா இந்த மாதிரி நாய் செத்து போச்சுப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல மனோஜ் ஷாக் ஆகிட்டார். அப்போ நான் அப்போ நானும் அவ்வளோதானா அப்படின்னு சொல்லி மனோஜும் வந்து ஷாக்கில் இருப்பார். ஏன்னா மனோஜுக்கு வந்து உயிர்னா அவ்வளோ பயம், அவருக்கே நல்லா தெரியும். ஸோ அவருக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்குது அல்லது கெட்ட விஷயம் நடக்குது அப்படின்னா எல்லாத்துக்குமே அவர் பயந்துக்கிட்டு தான் இருப்பார். பெரிய ஷாக்கில் இருப்பார். என்னடா அது நமக்கு இப்படி நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பெரிய குழப்பத்தில் இருப்பார், பெரிய ஷாக்கில் இருப்பார். இப்போ வரைக்கும் அவர் அந்த விஷயத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அண்ட் இதுக்கப்புறமும் அவர் அதே விஷயத்தை தான் பண்ணுவார். ஏன்னா அவரோட கேரக்டர் அப்படி. அவர் என்ன விஷயங்கள் பண்ணாலும் அது அவருக்கு வந்து பிரச்சனையாக தான் மாறும். அவர் என்ன தப்பு பண்ணாலும் பார்த்தீங்கன்னா அது அவருக்கு ப்ராப்ளமாக தான் மாறும். அவர் நல்ல விஷயங்களே பண்ணாலும் இப்போ வரைக்கும் மனோஜுக்கு வந்து அது கெடுதலாக மட்டும்தான் மாறிக்கிட்டு இருக்குது. அப்படி தான் மாறப்போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த விஷயத்துலையும் இந்த விஷயத்துலையும் அவர் என்ன நினச்சி பண்ணுறாரோ அது மட்டும் நடக்க போகிறது கிடையாது. அதை தாண்டி அவர் நினைக்காத விஷயங்கள்லாம் இதில் நடக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் மனோஜ் இதுக்கப்புறம் என்ன பண்ணுவார் அப்படின்னா, நான் செத்து போயிடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த பயத்திலே கொஞ்ச நாள் இருப்பார். அப்போ எனக்கு ஏதாவது ஆயிருமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்து இந்த வாய்ப்பை வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்ட ரோகிணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எந்த ஸ்கூல் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் மனோஜ் அந்த ஸ்கூலுக்கு போக விடாமல் தடுக்கிறதுக்கு இதை வந்து ஒரு சாக்கா பயன்படுத்திடுவாங்க. நீ அங்கே போகாத, நீ வந்து அங்கே போகக்கூடாது, உனக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கல, நீ அங்கே போன அப்படின்னா அங்கே வந்து பிரச்சனையாகும், அங்கே தேவையில்லாத விஷயம் நடக்கும். ஸோ அதனால் அங்கே போய் நீ உன்னோட ஆட்டிடியூடை மாற்றிட்ட அப்படின்னா அங்கே வந்து நீ அசிங்கப்பட வேண்டியது இருக்கும், அங்கே உன்னை அசிங்கப்படுத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க, அதனால் நான் சொல்கிறது கேளு, நீ அங்கே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி ரோகிணி சொல்ல, அப்போ ரோகிணி சொல்கிறதான மனோஜ் கேட்பார். ஸோ ஓகே ரோகிணி, நீ சொல்கிறது சரிதான், நான் அங்கே போகல அப்படின்னு சொல்லி போகிறது போக மாட்டார். இதுதாங்க ரோகிணி எதிர்பார்த்தது. அந்த ஸ்கூலுக்கு நம்ம மனோஜ் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ரோகிணி எதற்காக எதிர்பார்த்தாங்களோ அந்த விஷயம் நடக்க போகுது. மனோஜ் அந்த ஸ்கூலுக்கு போக போகிறது கிடையாது. ஏன்னா மனோஜ் ஒரு விஷயம் நினச்சாரு, பட் நடந்த விஷயங்கள் வேறையாக இருந்தது அப்படின்றதுனால இப்போ அவர் அந்த ஸ்கூலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மியாயிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் அந்த ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பே இல்லை அப்படின்றதான் சொல்லியாகணும். அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் நடக்கிற எல்லா விஷயமும் நம்ம மனோஜுக்கு எதிராக தான் நடக்குது. இப்போ அந்த ஸ்கூலுக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு. அண்ட் அடுத்த கட்டமாக அவருக்கு இன்னொரு சிக்கல் என்ன வருது அப்படின்னா தொழில தான். தொழில் அவருக்கு வந்து ஒழுங்காகவே நடத்த தெரியாது அப்படின்றது நமக்கு இப்போ வரைக்கும் நல்லாவே தெரியும். ஸோ அதே மாதிரி தான் இப்போ அடுத்துல தொழிலில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை வருது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராஜா ராணி ஏற்கனவே வந்து அவங்க தான் அந்த பிளான் போட்டு கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஸ்கீம் வச்சு போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல ப்ரைஸ் நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா ராணி தானே அவங்க வந்து சொன்னாங்க. ஸோ அப்போ அந்த திட்டம் வந்து எங்களோட திட்டம், ஆனால் இதை வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, அதுக்கு எங்களுக்கு நஷ்டஈடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டு வந்திருக்காங்க.
ஆல்ரெடி ஏற்கனவே வந்து அவங்களால பல பிரச்சனைகள் மனோஜுக்கு போய்கிட்டு இருந்தது. இப்போ மீண்டும் ஒரு புது பிரச்சனை, எங்களுக்கு வந்து இவங்களால தான் நஷ்டம் ஆயிடுச்சு, இவங்க நாங்கள் சொன்ன ஐடியாவை கொடுத்து தான் இவங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து மறுபடியும் பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது அவங்களுக்கு கண்டிப்பாக மனோஜை பொறுத்த வரைக்கும் மேலும் சிக்கல் தான். ஸோ மனோஜுக்கு வந்து இது தேவையே இல்லாத வேலை அப்படின்றத சொல்லி தான் ஆகணும். மனோஜ் மேபி தப்பிச்சிருந்தாருன்னா இந்த பிரச்சனையிலேருந்து அவர் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். பட் அவர் தப்பிக்கலை. அதுக்கு பதில் என்ன செஞ்சிட்டார் அப்படின்னா அந்த பிரச்சனையை மேலும் பெரிய பிரச்சனையாக்கி அதில் அவரே போய் உட்காந்துட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது மனோஜுக்கு நிச்சயமாக தேவையே இல்லாத வேலை தாங்க. ஸோ பார்க்கலாம் மனோஜ் இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறாரு, எப்படி இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர போகிறாரு. ஏன்னா மனோஜ் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது அப்படின்றது மனோஜுக்கே நல்லா தெரியும். ஸோ மனோஜை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அவர் நடத்த எடுத்த முடிவில் அது வந்து சரியாக இருக்கும் அப்படின்றது அவரோட கருத்தாக இருந்தது. படி மற்றபடி பார்த்தீங்கன்னா அவர் எல்லா பிளானும் சொதப்பிக்கிட்டே தான் இருப்பார் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதே மாதிரி தான் இந்த பிளானும் கிட்டத்தட்ட சொதப்பல் பிளான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அண்ட் மனோஜ் அடுத்த கட்டமாக என்ன செய்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி எப்படியா அந்த கம்பெனிக்கு ஓனர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட திட்டம் போடுறாரு. ஏன்னா அவருக்கு நல்லாவே தெரியும் ரோகிணி கைக்கு வந்து இந்த பொறுப்பெல்லாம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரொம்ப நாளாக பிளான் போட்டுக்கிட்டு இருக்காரு. பட் அது நடக்காமே இருந்தது. அண்ட் இதுக்கப்புறம் அந்த பிளானுக்காக அவர் ஒர்க் அவுட் பண்ண போறாரு. அவர் ஒர்க் அவுட் பண்ணுறாரோ இல்லையோ ரோகிணி நிச்சயமாக அதை ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. ஏன்னா ரோகிணியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் அவங்களுக்கு தெளிவாக தெரியும், இந்த மனோஜ் இருக்கிற வரை தான் அவங்க நினைக்கிற விஷயங்கள் நடக்கும், இல்லை அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு சிக்கல் அப்படின்றது ரொம்பவே நல்லா தெரியும். ஸோ அதனால இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மனோஜை கைக்குள்ளே வச்சுக்கிட்டேமோ எப்படியாவது இந்த இதை பிடிக்கணும், எப்படியாவது அந்த கடையோட ஓனராக இவங்க மாறிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க பிளான் போடுவாங்க. பட் இருந்தாலும் அது அவங்களுக்கு நடக்க போகிறது கிடையாது. ஏன்னா முத்து இருக்கார் இல்லையா, ஸோ முத்து வந்து அடிக்கடி தெளிவாக சொல்லுவார், இதுக்கும் உனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, ஜஸ்ட் நீ இதில் ஒரு எம்ப்ளாயி தான், இது வந்து அப்பாவோட கடை, அப்பா என்ன சொல்கிறாங்களோ அதுதான் இந்த கடையில் நடக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அவரும் பல தடவை சொல்லிக்கிட்டு தான் இருப்பார். ஆனால் எத்தனை தடவை சொன்னாலும் இவங்களுக்குள்ள வர்ற பிரச்சனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதுக்கப்புறமும் அப்படி தான் நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால நம்ம முத்து கிட்ட வந்து எப்படியாவது இந்த விஷயத்தை ஏமாத்திரணும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் இதுக்கப்புறம் ரொம்ப தீவிரமாக பிளான் போடுவார், எல்லா விஷயமும் பண்ணுவார். ஆனால் இருந்தாலும் இது வந்து அவருக்கு கொஞ்சம் பெரிய விஷயம்தான், பெரிய சிக்கல் அப்படின்றத சொல்லி தான் ஆகணும். அடுத்த கட்டமாக மனோஜ் என்ன பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அந்த ஸ்கூலுக்கு போகிறதா இருந்துச்சு இல்லையா, ஸோ அந்த பிளான் வந்து அவருக்கு ஊற்றிக்கிச்சு. ஸோ அதனால அடுத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா அடுத்த திட்டத்துக்கு வந்து போறாரு. அடுத்த திட்டமாக அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்த பிளான் இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ராஜா ராணி ஒரு பிளான் போட்டு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த பிளானை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், எப்படி வந்து இதை இன்னும் வந்து பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு அவர் போகிறாரு. அவர் எத்தனை கட்டத்துக்கு போனாலும் கடைசியில் அவங்களுக்கு அவர் வந்து கீழே தான் விழ போறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா எல்லா விஷயத்துலையும் வந்து ஒரு குறுக்கு வழி தேடுவார். எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிளான் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுருப்பாரு. அண்ட் ஏதாவது ஒரு விஷயம் வந்து எக்ஸ்ட்ராவாக பண்ணிக்கிட்டே தான் இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் அவர் எக்ஸ்ட்ராவாக பண்ணுவார்.
வண்டு அவர் என்னதான் எக்ஸ்ட்ராவாக பண்ணாலும் இது அவருக்கு கண்டிப்பாக சிக்கல் தான். ஏன்னா அவர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு, இந்த விஷயம் நமக்கு பண்ணுறதுனால இப்படி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவர் நினச்சிக்கிட்டு இருப்பார். ஆனால் அதுதான் கிடையாது. இப்போ அவர் பண்ணுற தப்புக்கு அப்போவே அவருக்கு தண்டனை கிடைக்க போகுது. இவ்வளோ நாள் வரைக்கும் எப்படி இருந்ததுன்னு தெரியாது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோகிணியாக இருக்கட்டும், நம்ம மனோஜா இருக்கட்டும், ரெண்டு பேருக்கும் அவங்க எப்பப்பெல்லாம் என்னென்ன திட்டம்லாம் போடுறாங்களோ அது அதுக்கு தகுந்த தட்டணம் அப்பப்போ கிடைக்க போகுது. இதுதாங்க இவங்களுக்கு விழுகிற பெரிய அடி அப்படின்னு சொல்லலாம். இவ்வளோ நாள் வரைக்கும் இவங்களுக்கு அடி விழுகாம தான் இருந்தது. அதனால ரொம்பவே ஹாப்பியாக இருந்தாங்க, சந்தோஷமாக இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இதுக்கப்புறம் அவங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக எடுத்து வைக்கிற ஸ்டெப்பாக தான் இருக்கும். அதில் வந்து அவங்க எங்கே சொதப்புனாலும் ஒட்டு மொத்தமாக அவங்க கடை போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இதுக்கப்புறம் அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. நிச்சயமாக எப்படியாவது இந்த விஷயத்தை நம்ம அடைஞ்சே தீரணும் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டு அவங்க ஒர்க் பண்ண போகிறாங்க. பட் இருந்தாலும் அவங்க போடுற திட்டங்கள்லாம் நடக்குமா அப்படின்னா கிடையவே கிடையாது. இப்போ வரைக்கும் அவங்க எக்கச்சக்க திட்டங்கள் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. பட் எதுவுமே நடக்கலையே, அதுதான் இங்கே பிரச்சனை. அவங்க என்ன விஷயம் பண்ணாலும் அதுக்கு வந்து எதிராக வந்து இப்போ நம்ம முத்துவாக இருக்கட்டும், மீனாவாக இருக்கட்டும், அவங்க வந்து குறுக்க நிற்பாங்க. இவங்க நேர்மையாக ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு அவங்க எப்பயுமே குறுக்க வந்து நிற்க மாட்டாங்க. பட் இவங்க எதாவது பிரார்த்தனமாக பண்ணுறாங்க அப்படின்னா நிச்சயமாக அதுக்கு வந்து இவங்க குறுக்கால நிற்பாங்க. அதை வந்து இவங்க பிளான் பண்ணி தான் பண்ணுவாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். அது மீனாவுக்கே ரொம்ப நல்லா தெரியும். இவங்க திட்டம் போட்டு தான் ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க, இவங்க பண்ணுறதுக்கு பின்னாடி ஒரு சூழ்ச்சி இருக்குது, ஒரு பெரிய பிளானே இருக்குது அப்படின்றது நம்ம மீனாவுக்கும் சரி முத்துக்கும் சரி ரொம்ப நல்லாவே தெரியும், தெளிவாகவே தெரியும். ஸோ அதனால தான் அவங்க திட்டம் போட்டு எல்லா விஷயத்தையும் பண்ணும்போது அந்த இடத்துல ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கதை ரொம்பவே மொக்கையாக போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கதையெல்லாம் எதை நோக்கி போகுது அப்படின்றது கூட இப்போ வரைக்கும் நமக்கு தெரியல. ஏன்னா நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அதெல்லாம் தாண்டி இவங்கெல்லாம் சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த விஷயங்கள் மட்டும்தான் நடந்துக்கிட்டு இருக்குது. பட் ரோகிணிக்கு வந்து ஆபத்து வர்ற மாதிரியோ அல்லது ரோகிணி பண்ண ப தப்புக்கு வந்து தண்டனை கிடைக்கிற மாதிரியோ எந்த ஒரு விஷயமும் நடக்கலை. நம்ம அந்த மாதிரி விஷயங்கள் தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரோகிணி பண்ண தப்புக்கு ஒரு தண்டனை கிடைக்கணும், ரோகிணி யார் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும் வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். பட் அதை தவிர்த்து மீதி எல்லா விஷயமும் நடக்குது. நம்ம என்ன விஷயங்கள் நினைக்கிறோமோ அந்த விஷயம் மட்டும்தான் இப்போதைக்கு நடக்கலை, நடக்கவும் போகிறதில்லை. ஏன்னா அதுவே நமக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு ரிசல்ட்டு. நம்ம என்ன தான் எதிர்பார்த்தாலும் அது மட்டும் எதுவுமே நடக்காது. கடைசி வரைக்கும் எல்லாமே அவங்களுக்கு சாதகமாக தான் நடக்கும். நம்ம கடைசி வரைக்கும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால தாங்க இப்போ Siragadikka Aasai பார்க்குறதுக்கே ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு சொல்லலாம். இது கொஞ்சமாவது ந ரோகிணிக்கு வந்து எதிராக சில விஷயங்கள் நடந்துச்சுன்னா நம்ம பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். பட் அவங்களுக்கு எதிராக எந்த ஒரு விஷயமும் நடக்காது, நடக்க போகிறதும் கிடையாது. அதுதான் இங்கே இருக்கிறதுலே ஒரு பெரிய பிரச்சனை. ஏன்னா ரோகிணியும் பார்த்தீங்கன்னா அதே ட்ராவல், அதே சீரியலில் தான் ட்ராவல் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க நினைக்கிற விஷயங்கள் மட்டும் எல்லாமே பக்காவாக நடக்கும். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த விஷயத்தை வந்து அவங்க செஞ்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நம்ம முத்துவாக இருக்கட்டும், மீனாவாக இருக்கட்டும், சுருதியாக இருக்கட்டும், ரவியாக இருக்கட்டும், இவங்க என்ன பிளான் போட்டாலும், ஏன் நல்லதுக்காகவே ஒரு பிளான் போட்டாலும் அது மட்டும் நடக்காது. ஸோ அது மட்டும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எப்பயுமே ஒரு பிரேக் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் ரோகிணி மட்டும் அவங்க நினச்ச விஷயத்த சாதிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க.
அதுதான் ரோகிணியோட கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து ஒவ்வொரு விஷயமும் பண்ணும்போது அதுக்கு வந்து ஒரு பெரிய பிளான் போடுவாங்க. அந்த பிளானில் வந்து லாஸ்ட்டாக வந்து சொதப்புனாலும் சரி, அதுக்கு முன்னாடி அந்த பிளான்லேருந்து அவங்க அழகாக வந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க. அது என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பிளான்லேருந்து அவங்க எஸ்கேப் ஆகிறதுக்கு என்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்ணி அழகாக எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஸோ அதனால நமக்கு வந்து கொஞ்சம் அவங்கள வச்சு ஒரு பெரிய சிக்கல் தான். ஏன்னா இன்னைக்கு இல்லாட்டினாலும் என்னைக்குனாலும் சரி அவங்க நினச்ச விஷயங்கள் நடக்கணும் அப்படின்றதுக்காக என்ன வேணால் அவங்க செய்வாங்க. ஏன்னா அவங்களோட கேரக்டரே அப்படி தான். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த விஷயத்துக்காக அவங்க வந்து இப்போ வரைக்கும் ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் எல்லாரையும் பழி வாங்கணும் அப்படின்னு நினச்சி எல்லா விஷயத்தையும் பக்காவாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மீனா அப்படி கிடையாது. மீனா வந்து யாரையும் பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு கிடையாது. யாரையும் அழிக்கணும் என்ன அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு கிடையாது. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போ எல்லாரும் நல்லா இருக்கணும், வீடும் வந்து நல்லா இருக்கணும், வீட்டில் உள்ள எல்லாரும் நல்லா இருக்கணும், அதே மாதிரி கிறிஷும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் ரோகிணியை பொறுத்த வரைக்கும் அப்படியே டோட்டலாகவே வேறு. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க மட்டும் நல்லா இருந்தால் போதும், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, அவங்க பர்ஃபெக்டாக இருக்கணும். ஸோ அவங்களுக்கு வந்து யாராலையும் எந்த ப்ராப்ளமும் வந்துடக்கூடாது அப்படின்னு தான் அவங்க எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் நம்ம ரோகிணி அண்ட் மீனாவுக்கும் இருக்கிற இடையில இருக்கிற வித்தியாசம். ஏன்னா ரோகிணியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னா இப்போ அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் வந்து சும்மா இருந்தாங்க. இதுக்கப்புறம் அவங்க எடுக்க போகிற விஷயங்கள் தொட்டு மொத்தமாக வேறு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மீனாவை ஜஸ்ட் ஒரு எதிரியாக தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் இதுக்கப்புறம் மீனாவை கடத்துறதா இருக்கட்டும், முத்து வந்து தேட விடுறதா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இதுக்கப்புறம் ஒரு வில்லத்தனமான வேலைகள் பார்க்க போகிறாங்க. இவ்வளோ நாள் வரைக்கும் அந்த வில்லத்தனம் ரொம்பலாம் இல்லை, ஓரளவுக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்க இந்த அளவுக்கு இறங்கி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ தனக்கே பெரிய ஆபத்து வருது அப்படின்னு சொல்லவும் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஆபத்து பக்கத்தில் பெரிய பிரச்சனை ஒன்றை கிரியேட் பண்ணுவோம். ஸோ மீனாவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இஷ்யூ வர வைப்போம். ஏன்னா மீனா இப்படி இருக்க போய் தான் நமக்கு வந்து பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்கான். நம்ம அவளுக்கு அதை விட ஒரு பெரிய பிரச்சனையாக வர வச்சோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த பிரச்சனையினால அந்த பிரச்சனையை மறந்துடுவா, அதுவே நமக்கு பெரிய பலம் தான் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிக்கிட்டு அடுத்தடுத்து அவங்க திட்டம் போட தான் போகிறாங்க. ஸோ அந்த திட்டம்லாம் நடக்குமா அது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா மேபி நடந்துருன்னு வச்சுக்கோங்களேன், ரோஹிணி நினச்ச விஷயங்கள் மட்டும்தானே இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால அந்த திட்டமும் நடக்காது அப்படின்னு சொல்லி நம்மளால சொல்ல முடியாது. நிச்சயமாக அந்த திட்டமும் நடக்கும். ஏன்னா ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் ஒரு திட்டம் போடுறாங்க அப்படின்னா அதுக்கு முத்துவுக்கு என்ன பண்ணுவார், அண்டு நம்ம மீனா என்ன பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ரவியா இருக்கட்டும் சுருதியா இருக்கட்டும் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை நோக்கி தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அண்ட் அடுத்த கட்டமாக இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆளுக்கு யாராவது சுருதி இருக்காங்க இல்லையா, சுருதிக்குமே இவங்க ஒரு பெரிய குடைச்சல் தர போகிறாங்க. ஏன்னா சுருதியோட அம்மா கிட்ட இவங்க கிட்டத்தட்ட பணம் வாங்கி தான் எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் மீண்டும் அவங்க கிட்ட பணம் வாங்குறாங்க. அந்த பணத்துக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க சொல்கிற விஷயத்தை செய்யணும். ஏன்னா அவங்க சும்மா பணம் கொடுக்கல, நான் சொல்கிற விஷயம் எதுவோ அதை நீ செய்யணும், அதுக்காக தான் நான் உனக்கு பணம் தரேன் அப்படின்னு சொல்லி தான் அவங்க கொடுக்குறாங்க. ஸோ அடுத்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எப்படியாவது ரவி சுருதி அவங்க ரெண்டு பேர்த்த இந்த வீட்டிலேருந்து நீ பிரித்து கொண்டு வந்துரு, அப்படி நீ அவங்க வெளியே போகிறதுக்கு எந்த வேலை பார்த்தாலும் நீ கேட்டதை விட ஏற்கனவே நான் உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துருக்கேன், அண்ட் இதுக்கப்புறம் நீ கேட்டதை விட அதிக பணம் நான் உனக்கு தரேன், நான் சொல்கிற விஷயத்தை நீ செய் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ல போகிறாங்க. ஸோ அது உங்களுக்கு பிரச்சனையாக தான் வரப்போகுது. கண்டிப்பாக இனி ரவி சுருதிக்கும் ஒரு பக்கம் முத்து மீனாவுக்கு பிரச்சனை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் ரவி சுருதிக்கும் அவங்க பிரச்சனை தான் கொடுக்க போகிறாங்க. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.